இருக்காங்க. ஏன்னா இது வாங்கி நான் உபயோகப்படுத்திட்டு இருக்கேன். நான் ஒரு இயற்கை விவசாயி, ஒரு அலோபதி மருத்துவரும் கூட. ஆக்சுவலாக இந்த இயற்கை விவசாயம் வந்ததுக்கப்புறம் பாரம்பரிய ரகங்களை சாகுபடி பண்ணும்போது அதில் முதல் மெயின் கஷ்டம் என்னன்னா அதை மார்க்கெட்டிங் பண்ணுறது, அதை மதிப்பு கூட்டுறது. இதை அமைச்சர் அவர்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, நம்ம ஏரியாவில் அதுக்குரிய ஒரு நல்ல மில்லு இல்லை வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த தேடுதல் எனக்கு அப்போவே 2015-16 ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் 18-19 அது நடைமுறைப்படுத்தி ஒரு சின்ன இயந்திரமாக வாங்கி என்னோட பண்ணையிலேயே நெல்லை அவிக்கிறது, அப்புறம் அதை நெல்லை தோல் நீக்கிற இயந்திரம் வச்சு நெல்லை தோலை நீக்கிட்டு மார்க்கெட்டிங் பண்ணும்போது அந்த இயந்திரத்தினால வந்த லாபங்கள் என்ன அப்படின்னா, இப்போ 100 கிலோ நெல் நம்ம அவிச்சோம்னா நமக்கு வந்து ஒரு 70லேருந்து 75 கிலோ அரிசி கிடைக்கும். இது விவசாயிக்கு ஒரு பெரிய லாபம். முதல்ல நம்ம ஏன் இந்த நெல்